தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஜன்ம லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் வக்ர குரு தரும் யோக பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு வக்ரமாகி நின்றால் திருமணம் தாமதமாகும். ஆண் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் திருமணத்திற்கு முன்பு பல பெண்களின் தொடர்பு இருக்கும். செக்ஸ் உணர்வு அதிகமாக இருக்கும். இளமை காலம் பல இன்னல்கள் அனுபவித்திருப்பார்கள். கணவன் அல்லது மனைவியை இளமை காலத்தில் இழக்கும் நிலை ஏற்படும். கவிஞர், திறமை உடையவர், கவிதை கதை எழுதுவார். எதை பற்றி எழுதினாலும் செக்ஸ் உணர்வு கலந்தே எழுதுவார். விலை மாதர்களின் தொடர்பு ஏற்படும். பெற்ற குழந்தைகளால் துயரம் துன்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று நிற்கும் குருவின் வீட்டு அதிபதி உச்சம் ஆட்சி பெற்றால் வாய்க்கும் மனைவி அழகானவளாக இருப்பாள். திருமணத்திற்கு பின் யோகம் தரும் நிலை ஏற்படும். உறவினர்கள் பங்காளிகளிடம் பகை ஏற்படும். விதவை அல்லது விவகாரத்து செய்து கொண்ட பெண் அல்லது வயதான பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். கூட்டுத் தொழில் சரியாக அமையாது. அப்படி செய்தாலும் கடைசியில் நீதிமன்றம் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். ராகு கேது இணைந்திருந்தால் பிறர் மனைவியுடன் உறவு வைத்து கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஏழில் குரு நீச வக்ரம் பெற்றால் அரசர்களுக்கு இஷ்டமானவனாக இருப்பான். துலாம் கும்பத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றால் ஜாதகனுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஏழில் குரு வக்ரம் பெற்று செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றால் திருமணம் தாமதமாகும். துலா லக்கணத்திற்கு ஏழில் குரு வக்ரம் பெற்று அமர்ந்தால் உயர்கல்வியில் தடை ஏற்பட்டு பிறகு அதில் வெற்றி பெறுவார். மிதுனம் சிம்மம் கும்பத்தில் குரு வக்ரம் பெற்றால் அல்லது குருவுக்கு 12இல் ராகு அல்லது கேது இருந்தால் பெண் குழந்தைகள் மட்டும் ஜாதகருக்கு இருக்கும். உதாரண ஜாதகம். இளம் வயதில் மரணமடைந்த பெண் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம்.
கன்னி லக்கணம், லக்கணத்தில் சூரியன், மகரத்தில் செவ்வாய், மீனத்தில் குரு வக்ரம், சிம்மத்தில் சந்திரன். நெருங்கியவர்களின் ஜாதகம் என்பதால் மற்ற தகவல்கள் எதுவும் இதில் இடம்பெறவில்லை. கன்னியா லக்னம், சிம்ம ராசியில் இந்த பெண் பிறந்துள்ளார். 11க்குடைய சந்திரன் 12இல் அமர்ந்து 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் 8ஆம் பார்வையாக 5ஆம் பாவத்தில் இருக்கும் சந்திரனை பார்க்கிறார். 12ஆம் அதிபதி லக்கணத்தில் அமர்ந்துள்ளார். 4 7ஆம் அதிபதி குரு வக்ரம் பெற்று 7இல் அமர்ந்து லக்கணத்தையும் சூரியனும் பார்க்கிறார். இதன் பலனாக எதிர்பாராத நிலையில் நலமாக இருந்த பெண் காலையில் மூச்சு திணறல் ஏற்படுகிறது என்று சொன்ன அரை மணி நேரத்தில் உயிர் பிரிந்துள்ளது. ஜன்ம லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் நின்றால் எந்த விதமான பலன்களை தருவார் என்பதை காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு நிற்க பிறந்த ஜாதகனுக்கு விரும்பும் மனைவியாக இருப்பார். ஆடை ஆபரண அலங்காரங்களில் ஆர்வம் உடையவன், சுகமுடையவன், தைரியமிக்கவன், காமமுடையவன், தந்தையும் குருவையும் குறை கூறுபவன், ராஜகன்னியர்களால் லாபம் அடைபவன், பாக்கியங்களை கொண்டவன் போன்ற பலன்கள் கிடைக்கும் என்று சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 7இல் குரு நின்றால் காலதாமதமான திருமணம் என்று சொல்லப்படுகிறது. தனித்து நின்றால் ராஜயோகம் என்று ஆதி ஜாதக ரகசியம் நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. 7இல் குரு நின்றால் தந்தையை விட அதிகமான நற்குணங்கள் உடையவன், தீரமுள்ளவன், நேசமுள்ளவன், அழகான கலத்திரம் கொண்டவன். பெண் ஜாதகத்தில் குரு 7இல் ஆட்சி பெற்றால் பேரறிவு, திரவியம், காமுகனாகிய கணவன் அடைவாள். 7இல் குருவுடன் புதன் சேர்க்கை பெற்றால் புண்ணியவதி, தன் கணவனோடு சேர்ந்து இறப்பாள். 7இல் குருவுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் எப்போதும் ஸ்திரியும் தனமும் உடைய பிரபு ஆவான். மேற்படி சேர்க்கையால் ஜாதகன் ஆரோக்கியம் உடையவன், நல்ல புதல்வர்கள், நல்ல மனைவி, பூரண ஆயுள் உடையவன். உதாரண ஜாதகம். நடிகை பானுமதி அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். ரிஷப லக்கணம், கடகத்தில் சுக்கிரன் ராகு, சிம்மத்தில் சூரியன் புதன், துலாத்தில் சனி, விருச்சகத்தில் குரு, தனுசில் சந்திரன், மகரத்தில் கேது, கும்பத்தில் செவ்வாய்.
ரிஷப லக்கணம், தனுசு ராசியில் பிறந்துள்ளார். 9 10ஆம் அதிபதி 6இல் உச்சம். முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரனுடன் ராகு சேர்க்கை பெற்று 11ஆம் அதிபதி குருவினால் பார்க்கப்பட்டதால் சினிமா நடிகை ஆனார். 3இல் சுக்கிரன் இசைஞானம் உடையவர். கேது இனிமையான குரல் வளம் உடையவர். சொந்தமாக பாடக்கூடியவர். 3இல் லக்னாதிபதி சுக்கிரன் நின்றதால் இசைப்புலமை உடையவர். செல்வம் புகழ் சுகம் உடையவர். கலைகளில் ஆர்வம் உடையவர். செவ்வாய் குரு 4 10ஆக அமர்ந்ததால் குரு மங்கள யோகம் பெற்ற ஜாதகம். சூரியன் புதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து புத ஆதித்ய யோகம் பெற்ற ஜாதகம். திரிகோணத்தில் கேது வீடு கொடுத்தவர் உச்சம், கிளர் யோகம் என்று சொல்லப்படுகிறது. 4இல் 2 4ஆம் அதிபதி சேர்க்கை, பூமி லாபம், வித்தை, வாகனம் மூலம் பணவரவு, வீடு கட்டுவார். லட்சாதிபதி, சொந்தமாக பரணி ஸ்டுடியோ கட்டியவர். 6இல் சனி உச்சம், பணக்காரன், எதிரிகளின் பராக்கிரமத்தை வெற்றி கொண்டவர், தைரியம் உடையவர், சுய கௌரவம் கொண்டவர். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.